மறுபடியும் மறுபடியும் போலி செய்திகளை வெளியிட்டு இந்த சன் நியூஸ் அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்ததாக தமிழகத்துல இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்தான செய்திகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, போதையில இருக்கக்கூடிய நபர்களால நடக்கக்கூடிய தாக்குதல்களும் அதிகமா இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு பரிதாபங்கள் ஒரு சேனல் இருக்கு இல்லையா, யூடியூப் சேனல், அவங்க இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்தான விஷயங்களை ஸ்பூஃப் வீடியோ மாதிரி பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம வைரலா போயிட்டு இருக்கு, ட்ரெண்டிங்லயும் போயிட்டு இருக்கு, அதையும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட், எடப்பாடி பழனிசாமி திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சில டயர்கள் தொடர்ந்து மோடி அவர்களையும் பாஜகவையும் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல அவதூறான செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுங்களுக்கு நாம தக்க தகுந்த பதிலானது கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நாளுக்கு நாள் இந்த சன் நியூஸ் ஏன் இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இவங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றின செய்திகள் போடும்போது அதுல போட்டோஸ்லாம் ஆட் பண்ணணும் இல்லையா, அப்போ ரொம்ப ரொம்ப மோசமான போட்டோஸா ஆட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இது தவறான செய்தின்னு தெரிஞ்சும் பப்ளிஷ் பண்றாங்க. ஒரு செய்தியில இருக்கக்கூடிய பாதி உண்மையை மட்டும் போட்டு மோசமான செய்தியை அதை போடுறாங்க. நம்மளுடைய மாரிதாஸ் அண்ணாவால வேலையை இழந்த இந்த குணா இருக்கா இல்லையா, அவன் எப்போ சன் நியூஸ்ல சேர்ந்தானோ அப்போத்துல இருந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாம் சன் நியூஸ்ல இந்த அளவு போலி செய்திகள் வராது. எப்போ குணா சேர்ந்தாரோ அப்போத்துல இருந்து அடிக்கடி போலி செய்திகள் வந்துட்டே இருக்கு. அப்படிதான் இப்ப ரீசெண்டா திரு ரங்கராஜ நரசிம்மன் அவர்களை பற்றின ஒரு போலி செய்தியை சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. கோவில்கள் தொடர்பான பொதுநல வழக்குகள் தொடர்ந்த திருச்சியை சேர்ந்த ரங்கராஜ நரசிம்மன் வழக்கின் நேர்மை தன்மையை நிரூபித்தால் மட்டுமே அவர் டெபாசிட் செய்த 3.50, அதாவது 3.5 லட்சம் திரும்ப அளிக்க முடியும். சென்னை உயர்நீதிமன்றம் தனது வழக்குகள் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதால் தான் செலுத்திய டெபாசிட் பணத்தை திரும்ப அளிக்க ரங்கராஜன் கோரிக்கை. வழக்கை விசாரணைக்கு அனுமதிக்கவில்லை, அரசு தரப்பில் பதில் மட்டுமே கேட்கப்பட்டுள்ளது. தலைமை நீதிபதி அமர்வு. அதாவது இவங்க செய்தியை போட்டிருக்காங்க இல்லையா, இந்த செய்தியில பாதி உண்மை பாதி பொய், பாதி பொய்ன்னு சொல்ல முடியாது, பாதி உண்மையா மறைச்சிருக்காங்க. இது பற்றி நம்முடைய ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் தெளிவா அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிறதுனால இது மாதிரி சன் நியூஸ் இது மாதிரி செய்திகளை போட்ட உடனே அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. இதுவே ட்விட்டர்லயோ இல்லைன்னா மற்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்லயோ ஆக்டிவா இல்லாதவங்களை பற்றின இவங்க செய்திகள் போட்டாங்கன்னா எப்படி இவங்க போடக்கூடிய செய்திகள் போலி செய்திகள் நமக்கு தெரியும். நல்லவேளை ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிறதுனால சன் நியூஸ் போட்ட செய்தியானது போலியான செய்தி அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து என்ன சொல்லியிருக்காரு, எப்படி இந்த சன் நியூஸ்க்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் போற, தயவுசெய்து பாருங்க. இந்த கேடுகட்ட மூன்றாம் தர ஊடகங்களை என்ன என்று சொல்வது? 8 மாத காலமாகி நான் தொடுத்த வழக்கிற்கு பதில் சொல்ல துப்பு கெட்ட HRNCயும் தமிழக அரசும் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு முறையும் வழிந்து கொண்டு வெட்கமே இல்லாமல் நிற்பது குறித்து ஒரு முறையும் செய்தி போடாத கேடுகட்ட ஊடகம் இன்று நாளையோடு மாண்புமிகு தலைமை நீதிபதி பணி ஓய்வு பெறுவதால் அவர் என் வழக்குகளை விசாரிக்க வைப்பு நிதியாக கொடுக்க சொன்ன பணத்தை திரும்ப கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை இப்படி திரித்து எழுதுகிறதே. இப்படி செய்தி திரித்து எழுதுவதை விட சன் நியூஸ் தமிழ் எதையாவது மிருக கழிவை தின்று வாழலாம் தூ அப்படிங்கிற மாதிரி காரி துப்பியிருக்காரு. அதாவது விஷயம் என்னன்னா, திரு ரங்கநாத நரசிம்மன் அவர்கள் அவர் நிறைய வழக்குகள்லாம் போடுறாரு இல்லையா, பொதுநல வழக்குகள். அவருடைய உண்மைத்தன்மை, அந்த வழக்குடைய உண்மைத்தன்மையை நீங்க நிரூபிக்கணும்னா நீங்க 3.5 லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணணும். அந்த வழக்குல உண்மைத்தன்மை இருந்ததுன்னா நீங்க டெபாசிட் பண்ண பணத்தை நாங்க உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி புதுவிதமான ஒரு விஷயத்த உயர்நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. திரு ரங்கநாத நரசிம்மன் அவர்களும் அந்த பணத்தை டெபாசிட்டும் பண்ணியிருக்காரு. இப்போ நீதிபதி அவர்கள் ஓய்வு பெற காரணத்தினால இவர் டெபாசிட் பண்ண பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இவர் கேட்டிருக்காரு. அந்த மாதிரி மனுவும் போட்டிருக்காரு. இவர் தொடுத்த வழக்குகள்ல விசாரணை நடக்கும்பொழுது இந்த HRNC இருக்கு இல்லையா, அவங்களும் தமிழக அரசும் பதில் சொல்ல முடியாம, பதில் சொல்றதுக்கு திராணி இல்லாம வழிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது பற்றின செய்திகள் எதுவுமே போடாம இப்போ நான் போட்ட இந்த மனு மீது இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் இவங்க செய்திகளா போடுறாங்க. இத மாதிரி செய்திகளை போடுறதுக்கு மிருக கழிவுகளை தின்னுட்டு வாழலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த சன் நியூஸை பார்த்து காரி துப்பிருக்காரு திரு ரங்கநாதன் நரசிம்மன் அவர்கள். இதே மாதிரி பிராமணர்களை குறித்தான செய்திகள் வரும்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், இந்த தற்கொலை ஊபிஸ்கள் எப்படி இருப்பாங்க, இந்த குரங்கு கால சலங்கை கட்டி விட்டா எப்படி குதிச்சுட்டே இருக்குமோ அத மாதிரி சம்மந்தமே இல்லாம குதிச்சிட்டு இருக்கானுங்க. டேய் தற்குறிகளா, இத மாதிரி நீங்க குதிக்கிறதுனால யாருக்கு என்னடா ஆக போகுது? ஏன்டா இப்படி சிறுபுள்ளத்தனமா நடந்துக்கிறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுங்களா? வேற யாரும் கிடையாது, குணா. குணா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் சன் நியூஸ்ல இத மாதிரி அடிக்கடி செய்திகள் வந்துட்டு இருக்கு. உடனே சன் நியூஸும் எக்ஸ்போஸ் ஆயிடுது. சன் நியூஸ்க்கு இந்த குணாவால தான் கெட்ட பேரே வருது. உண்மையாலே எங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த அளவு போலி செய்திகள் வராது, அரைகுறை உண்மை செய்திகள்லாம் வராது. குணா வந்ததுக்கு அப்புறமா தான் இவ்வளவு மோசமா நாளுக்கு நாள் சன் நியூஸ் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. சன் நியூஸோடைய தலைமை ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவு எடுத்தா மட்டும்தான் சன் நியூஸ் மீது இருக்கக்கூடிய இந்த கெட்ட பேரானது போகும். ஸோ தயவு செய்து ஒரு நல்ல முடிவா எடுங்க. அடுத்து பார்க்க போறது ரொம்ப ரொம்ப மோசமான செய்தி. 2 நாளைக்கு முன்னாடி கடந்த 48 மணி நேரத்துல தமிழகத்துல வந்த இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்தான செய்திகளை நம்ம பார்த்திருந்தோம். வெறும் 48 மணி நேரத்துல அவ்வளவு செய்திகள் வந்திருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்தான செய்திகள் தான் பார்க்க போறோம். தமிழகத்துல நாளுக்கு நாள் இந்த மாதிரியான செய்திகளானது அதிகமாயிட்டே இருக்கு. இது மாதிரியான சம்பவங்கள், தாக்குதல்கள் அதிகமாயிட்டே இருக்கு. இதுல நல்ல விஷயம் என்னன்னா, இது மாதிரி நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து ஊடகங்கள் உடனே செய்தியா போட்டுறாங்க. தமிழக ஊடகங்களுடைய லட்சணம் என்னன்றது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட தமிழக ஊடகங்களையே இது குறித்தான செய்திகள் உடனுக்குடன் போடுறாங்கன்னா விவகாரம் எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு அப்படிங்கறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இங்க சைட்ல அந்த செய்திகள் குறித்தான ஸ்கிரீன்ஷாட்டை 1 by 1 போடுறேன், தயவு செய்து பாருங்க.
இது 29ஆம் தேதி நடந்த விவகாரம். குடிபோதையில் பட்டா கத்தியுடன் பயங்கரம். மாத்தூரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆட்டோக்கள் மற்றும் வீடுகளின் ஜன்னல் கண்ணாடிகளை குடிபோதையில் இருந்த இளைஞர்கள் பட்டா கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் அடித்து உடைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ, ஓகேங்களா? புதிய தலைமுறையில இந்த வீடியோவே போட்டிருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்தா அதை செய்து போய் பாருங்க. அது மட்டும் கிடையாது, இதையும் பாருங்க. கஞ்சா போதையில் அரசு மருத்துவமனையை சூறையாடிய நபர் நாற்காலி உள்ளிட்ட பொருட்களை அடித்து நொறுக்கியும் மருத்துவமனை ஊழியர்களையும் தாக்க முயன்றதால் பரபரப்பு. இதுவும் பாத்தீங்கன்னா தமிழகத்துலதான் மன்னார்குடியில நடந்திருக்கு. இது நடந்தது இன்னைக்கு 30ஆம் தேதி இன்னைக்கு நடந்திருக்கு. அடுத்ததாக இத பாருங்க. இது 29ஆம் தேதி நடந்தது. பாலாற்றில் தண்ணீர் ஓடுதோ இல்லையோ தண்ணி கிடைக்கும், நம்பி போனால் போதையில் திரும்பலாம். திருப்பத்தூர்ல நடந்திருக்கு. பாலாற்றை நம்பி போலாம், சாராயம் கிடைக்கும். இந்த செய்தியை பாலிமர்லயே போட்டிருக்காங்க. அடுத்து இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்ததுதான். மது விற்பனையால் வாலிபர் வெட்டி கொலை, இன்ஸ்டா பழக்கத்தால் பெண் எரிப்பு, சமூக பிரச்சனையால் வாலிபருக்கு வெட்டு, அதிர்ந்து போன ராஜபாளையம். ஒரு 2-3 செய்திகளுடைய கொலாஜ் தான் இந்த செய்தி. இதுல பாருங்க, மது விற்பனையால் வாலிபர் வெட்டி கொலை. இது நடந்தது தமிழகத்துலதான் இது நடந்திருக்கு. அது இன்னைக்கு தான் நடந்திருக்கு. அடுத்ததாக இந்த செய்தியை பாருங்க. இதை நான் காலையில தான் பார்த்தேன். சாலையோரம் படுத்திருந்தவர் பணம் மற்றும் செல்போனை திருடி சென்று விட்டு மீண்டும் வந்து ஜல்லிக்கற்களை மண்டை மீது வீசிய கொடூரன். கன்னியாகுமரியில் அதிகாலையில் பரபரப்பு சம்பவம். என்னங்கடா சைக்கோக்களா மாறிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலேயே அவ்வளோ ஷாக்கிங்கா இருந்தது. எப்படி இவ்வளவு மிருகத்தனமா இவனுங்க நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் அவன் வந்து பாத்தீங்கன்னா வந்து திருடிட்டு போயிடுறான், பணத்தையும் செல்போனையும் திருடிட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து இந்த ஜல்லிக்கல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கல் எடுத்து அந்த தூங்கிட்டு இருந்த ஒரு மண்டையில போடுறான். எவ்வளவு மோசமா இவனுங்க நடந்துக்கிறானுங்க பாருங்க. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு. தமிழகத்தில் 48 மணி நேரத்தில் 10 கொலைகள். தமிழகத்தில் கடந்த 48 மணி நேரத்தில் 10 கொலைகள். விடியா திமுக ஆட்சியில் உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அச்சத்தில் வாழ்வதாக மக்கள் வேதனை. திருவள்ளூர் மாவட்டத்தில் 4 கொலைகள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 3 கொலைகள், சென்னை ஆர்கே நகரில் 1 கொலை, தஞ்சாவூரில் 1 கொலை, விருதுநகரில் 1 கொலை. இது 29ஆம் தேதி வந்த செய்தி. இப்ப பார்த்த இந்த செய்திகள் எல்லாமே என் கண்ணுல பட்டது மட்டும்தான். இத மாதிரி இன்னும் நிறைய செய்திகள் வந்திருக்கலாம். செய்திகளா வந்ததே எவ்வளவு சம்பவங்கள் இருக்குன்னா, செய்திகளா வராதது, வழக்குகளா பதியப்படாதது எவ்வளவு சம்பவங்கள் இருந்திருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. போதாக்குறைக்கு பரிதாபங்கள்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அவங்க கடந்த தினங்கள்ல வந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்த செய்திகளை தொகுத்து ஒரு ஸ்பூஃப் வீடியோ மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுல வந்த முக்காவாசி கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா, நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரியாலிட்டியில நடந்திருக்கு, தமிழகத்துல நடந்த சம்பவங்கள் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, செய்திகள்ல வந்திருக்கக்கூடிய விஷயங்களை தான் நீங்க அப்படியே காட்டிருக்கீங்க, பரிதாபங்கள் கோபி சுதாகர் இப்பதான் பழைய மாதிரி வீடியோக்களை போட ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் ஒரு பக்கம் கதறிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நடக்கிற விஷயத்தை இந்த பரிதாபங்களை அப்படியே போட்டிருக்காங்க இல்லையா, சோ கண்டிப்பா இந்த ஊபிஸ்கள் கதறதான் செய்வாங்க, சொல்லி வச்ச மாதிரி கதறிட்டு தான் இருக்கானுங்க. இப்ப பாருங்க, வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி தமிழ்நாடு பாட்காஸ்ட் அசோசியேஷன் சொல்லிட்டு ஒரு சங்கம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிறவனுங்க பரிதாபங்களுக்கு எதிராக பேச போறானுங்க. எப்படி மதன் கௌரி அண்ணாமலை அவர்களை வச்சுட்டு ஒரு இன்டர்வியூ பண்ணப்போ அவனுங்க எதிர்ப்பு தெரிவிச்சானுங்களோ, கண்டமேனிக்கு பேசுனாங்களோ, அதே மாதிரி இப்ப பரிதாபங்களுக்கு எதிராகவும் அவனுங்க பேசுவானுங்க. செய்தியா வந்த விஷயத்த சொன்னா கூட எதனால இந்த தற்கொலை ஊபிஸ்கள் வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்துறானுங்கன்னு தெரியல. இந்த ஊபிஸோட உலகமே தனி உலகமா இருக்கு. இங்க இத மாதிரியான விவகாரங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு சில ஊபிஸ்கள் அந்த பக்கம் என்ன பண்றானுங்கன்னா, தந்தை பெரியார் மட்டும் இல்லைன்னா தமிழகமே கிடையாது, முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இல்லைன்னா இந்த மாடர்ன் தமிழ்நாடே இருந்திருக்காது, அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி வித்தியாச வித்தியாசமா உருட்டிட்டு இருக்கானுங்க. அடே ஊபிஸ்களா, உங்களுடைய விசுவாசத்துக்கு எல்லையே இல்லையாடா. இங்க எதை மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, ஆனா இதை பத்தி எல்லாம் எதுவுமே நீங்க பேசாம என்னடா சம்மந்தமே இல்லாம என்னத்தையோ பேசிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக இந்த பங்காளி கட்சியில இருக்கக்கூடிய மூத்த தேஞ்ச டயர்கள் இருந்து புதுசா சேர்ந்த தேஞ்ச டயர்கள் வரைக்கும் தொடர்ந்து பாஜகவை குறித்தும் மோடி அவர்களை குறித்தும் மத்திய அரசை குறித்து விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா அவதூறு பரப்புற மாதிரியான விஷயங்கள் ஏன் பேசுறீங்க? அது மாதிரி பேசுறவங்களுக்கு நாம கண்டிப்பா பதிலடி கொடுத்தே ஆகணும், அது நம்மளுடைய கடமை. சோ டேட்டா வச்சுலாம் இவனுங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க போறது கிடையாது. முதலமைச்சரா இருக்கும்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு அதை காமிச்சாலே போதும், இவனுங்க பரப்பக்கூடிய அவதூறுகளுக்கு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும். இங்க சில ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்காக போடுறேன், தயவு செய்து பாருங்க. தமிழகத்தில் 6 புதிய அரசு மருத்துவக் கல்லூரி அமைக்க அனுமதி அளித்ததற்கு நன்றி. பிரதமர் மோடிக்கு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நன்றி. அடுத்து பாருங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க ஒப்புதல் அளித்த பிரதமர் மோடிக்கு நன்றி, முதலமைச்சர் பழனிசாமி. அடுத்து பாருங்க, பிரதமர் மோடிக்கு நன்றி, கிசான் திட்டத்தை விரிவுபடுத்திய பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் பழனிசாமி நன்றி. இதை பாருங்க, தமிழக மக்கள் மீது பேரன்பு கொண்டவர் மோடி. இத மாதிரிலாம் பேசி புட்டு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இந்த பங்காளி கட்சிகள் என்ன பண்றாங்க, தொடர்ந்து மோடியை குறித்து அவதூறான செய்திகள் பரப்பிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி பாஜகவை குறித்தும் மத்திய அரசை குறித்தும் தப்பு தப்பான விஷயங்கள் பேசிட்டு வரானுங்க. இப்ப நான் உங்களுக்கு காமிச்ச இந்த ஸ்கிரீன்ஷாட் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்முடைய வாழும் எம்ஜிஆர் மற்றும் வாழும் ஜெயலலிதாவான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினதுதான். இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. ஆனா உங்களுக்காக ஒரு 4 ஸ்கிரீன்ஷாட் மட்டும் தான் போட்டிருக்கேன். 4.5 வருஷம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்ததுக்கு காரணமே பாஜக தான். பாஜக இல்லைன்னா அவங்களுடைய அந்த ரெட்டலை சின்னமே இருந்திருக்காது. இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே தன்வசம் படுத்தினதுக்கு அப்புறமா பாஜகவுடைய முதுகுல குத்திட்டு எப்படி உத்தம சீலர்கள் மாதிரி பேசுறானுங்க பாத்தீங்களா? ஏன்டா டயர்ஸ், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையாடா? கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, Muslims use condoms the most, Owaisi's counter to PM's more children's remark. நம்முடைய மோடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்காக ஓவைசி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இஸ்லாமியர்கள் தான் காண்டம்ஸ் அதிகமா யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
அப்படியா? ஓவைசி அவர்களுக்கு எத்தனை குழந்தைங்க தெரியுங்களா? 6 குழந்தைங்க. 6 குழந்தைங்க ஓவைசி அவர்களுக்கு. இவர் இது மாதிரிலாம் பேசுறதுக்கு தகுதி இருக்குதா? 6 குழந்தைய பெற்றுட்டு என்னென்னலாம் பேசுறாரு பாருங்க. அடுத்து இத பாருங்க. நீர் வரத்தின்றி பாறைகளாக காட்சியளிக்கும் ஒகேனக்கல் காவேரி ஆறு, தண்ணீரின்றி முழுமையாக காய்ந்து கிடக்கும் ஐந்தருவி. ஆற்றில் நீர் நிரம்பியிருந்த காலம் மறைந்து தற்போது பாறைகள் மட்டுமே காட்சியளிக்கிறது. கர்நாடக அரசு தண்ணீர் தர மறுப்பதால் நீரின்றி வறண்ட காவேரி. இதுக்கு காரணம் கர்நாடகால ஆட்சி செய்யற காங்கிரஸ். அவங்க ஓப்பனா சொல்றாங்க, நாங்க தண்ணி எல்லாம் திறந்து விட முடியாது, அது மட்டும் இல்லாம நாங்க மறுபடியும் வின் பண்ணோம்னா நாங்க டேம் கட்டியே தீர்வோம் அப்படி மாதிரிலாம் சொல்றாங்க. கர்நாடகா காங்கிரஸ் கூட கூட்டணி இருக்கக்கூடியவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய கட்சிகள். முக்கியமா விசிகா தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அங்க கர்நாடகாவுடைய விசிகா கட்சி காங்கிரஸுக்கு ஆதரவா நிக்குதுன்னு சொல்லி அங்க போய் பிரச்சாரம்லாம் பண்றாரு. அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் இது மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. இங்க இருக்கக்கூடிய கட்சிகள், இங்களுடைய அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் ஏதாச்சும் இது குறித்து வாய் திறந்து பேசுறாங்களா? இல்ல. ஒரு படி மேல போய் சித்தராமையா சொல்றாரு, தமிழ்நாடு கவர்மெண்டே எங்ககிட்ட தண்ணி கேட்கல, நீங்க யாருங்க தண்ணி கேட்கறதுக்கு, முதல்ல அவங்கள தண்ணி கேட்க சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற கருத்தை சித்தராமையாவே சொல்றாரு. அதாவது தமிழக அரசு தமிழகத்துக்கு தண்ணீர் விடுங்கன்னு கேட்கலையாமா அப்படின்ற ஒரு கருத்தை சித்தராமையாவே சொல்றாரு. பாருங்க, கூட்டணி கட்சின்னு சொல்லிட்டு எதை மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க நடக்குதுன்னுட்டு. அடுத்து பாருங்க, குடிக்க தண்ணீர் இல்ல, செத்துட்டு இருக்கும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கிராமமா, ஒரு குழந்தை கூட ஊர்ல இல்ல, 5000 to 50 கதரும் கிராம மக்கள். தமிழகத்துல சிவகங்கையில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லையாமா, அங்க குழந்தைங்களே இல்லையாமா, எல்லாருமே வெளியூருக்கு போயிட்டதா இந்த செய்தியில போட்டிருப்பாங்க. தமிழகத்துல இப்படிப்பட்ட ஒரு கிராமம் ஒண்ணு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்கள் என்ன பேசுறாங்க, இங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, இங்க மக்கள் ஜாலியா இருக்காங்க, இங்க விடியல் அரசு நடக்கிறதுனால எந்த மக்களுமே துன்பப்படுறதே கிடையாது, எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டு கதைகளை உருட்டிட்டே இருக்காங்க. இங்க சில தற்கொலை இயக்குநர்களா இருக்கானுங்க. அவனுங்க பாத்தீங்கன்னா பாஜக விமர்சனம் பண்றாங்க, மத்திய அரசு விமர்சனம் பண்றாங்க, மோடி விமர்சனம் பண்றாங்க. கேட்டா அவர் மத அரசியல் பண்றாரு, ஜாதி அரசியல் பண்றாரு அப்படி மாதிரிலாம் பேசுறானுங்க. ஏன்டா டேய், தமிழகத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம இவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, இது குறித்து பேசுங்களாடா, இது குறித்து வாயை திறங்களாடா, இதை பத்தி எல்லாம் அவனுங்க பேச மாட்டாங்க. எடுத்த உடனே பிரதமர் கிட்ட போயிடுவாங்க, மத்திய அரசை நோக்கி கேள்வி கேட்பானுங்க. இவனுங்களுக்கு மக்கள் மீது அக்கறைலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. மக்கள் மீது அக்கறையே இவனுங்களுக்கு கிடையாது. இவனுங்களுக்கு பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது, மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமர் ஆகக்கூடாது, அதனால இவனுங்க இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. நாங்க சமூக போராளிகள், நாங்க இந்த சமூகத்துக்காக வேலை பார்க்கறோம் அப்படிங்கிற மாதிரி கூச்சமே இல்லாம போய் சொல்லுவானுங்க. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. அமேதியில் ராகுலுக்கு ஆதரவாக பிரச்சாரம். உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டணி வைத்தால் அமேதியில் போட்டியிடும் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதாக கேரள சிபிஐ வேட்பாளர் ஆனி ராஜா தெரிவித்துள்ளார். கேரள வயநாடு தொகுதியில் ராகுல் காந்திக்கு எதிராக சிபிஐ சார்பில் ஆனி ராஜா போட்டியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. எவ்வளோ கேவலமான செய்தி இல்லை இந்த செய்தி. அமேதி தொகுதியில ராகுல் காந்தி போட்டி போட்டார்னா நான் ராகுல் காந்திக்காக போய் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்றவங்க ஆண்டி ராஜா அப்படிங்கிற சிபிஐ லீடர், சிபிஐ வேட்பாளர், ஓகேங்களா? இவங்க தான் வயநாட்டுல ராகுல் காந்திக்கு எதிராக போட்டி போட்டாங்க. பாருங்க இவங்களுடைய கூட்டணி லட்சணம் எப்படி இருக்குன்னுட்டு. வெறும் பாஜகவை காலி பண்ணணும், அதனால என்ன வேணாலும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எப்படி இறங்கிட்டாங்க பாருங்க. கேரளால காங்கிரசும் கம்யூனிஸ்டும் அப்படி அடிச்சுக்கிறாங்க. ஆனா ராகுல் காந்திக்கு எதிராக நின்னவங்க ராகுல் காந்தி அமேதியில நின்னார்னா அவருக்காக அங்க போய் நான் பிரச்சாரம் பண்ணுவேன்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல, அவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு எதிர்கட்சியில இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சியோட நிலைமை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.